இப்போ காவிரி பூம்பட்டினம்னு நான் சொன்னோன்னே உங்களுக்கு டேட்டாலாம் கொண்டு வந்துச்சுல, இந்த டேட்டாவை ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் பிரபஞ்சத்திட்ட கேட்டு ஏதாவது புது டேட்டா வாங்க முடியுதான்னு ட்ரை பண்ணுங்கள். காடு அல்லது பிரபஞ்சம் அல்லது பிரார்த்தனை, விருப்பம் வைக்கிறது, சங்கல்பம், எது வழியாவது புது டேட்டாவை டவுன்லோட் பண்ண முடியுமா? ஒன்றும் வராது, உள்ளே இருக்கிறது தான் வரும். இன்டைரக்டாவோ டைரக்டாவோ உங்களுக்குள்ளே அனுப்பப்பட்ட செய்தி தான் வரும். அது இன்டைரக்டாகவும் இருக்கலாம், கான்சியஸ் மைண்ட்லையும் இருக்கலாம், அன்கான்சியஸ் மைண்ட்லையும் இருக்கலாம். சப்கான்சியஸ் இல்லை, அன்கான்சியஸ். நம்ம வேற வேலையாக இருப்போம், எங்கேயோ இருந்து ஒரு பாட்டு சத்தம் நம்ம காதில் விழுகும், அது நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம். கொஞ்ச நேரத்தில் அந்த பாட்டை நம்ம பாடிக்கிட்டே இருப்போம், அன்கான்சியஸ். அப்போ நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்கல்ல, நீங்கள் என்னைய பார்த்துட்டு இருக்கலாம், இங்கே இருக்கிற பல பேருடைய அசைவுகளை பூரா அன்கான்சியஸ் மைண்ட் அள்ளி உள்ளே போட்டு வச்சுக்கிறோம். பார்வைக்கு தான் லிமிட் இருக்குது, மைண்டுக்கு லிமிட் கிடையாது. அது விரிச்சிரும், அப்படி இந்த பகுதியை முழுக்க கேப்சர் பண்ணும். அதை தான் புத்தருடைய ஆறா இரநூறு கிலோமீட்டர்னு சொல்லுவாங்க. அவருடைய மனம் அது. வெளியே சொல்லிடாதீங்க, ஆறானா மனம், அவ்வளோதான், அப்படியே வச்சுக்கோங்க, அதிர்ச்சி அடைய வேண்டியதில்லை.
ஆறானா நான் டிஃப்ரெண்ட்டாக
அப்படி நிறைய கதை சொல்லுவாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. மனம்னு வச்சு பாருங்க, புரிஞ்சிடும், மொத்தமும் புரிஞ்சிடும்.
உடம்புன்னு.
ஆறானா மனம்.